ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் தள்ளி விட்டுறாதுங்க. எங்களோட கூட்டத்துக்கே ராஜா இவங்க தான். பார்த்தீங்களா? தனி காட்டு ராஜா இவர். எப்பவுமே தனியாக தாங்க நிற்குவார். சிங்கிளாக சிங்கம் எப்பவுமே சிங்கிளாக தான் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுக்கு உதாரணம் இவர் மட்டும்தாங்க. இவர் எப்பவுமே சிங்கிளாக தான் வந்து ஏறி நின்று உக்காருவார். சின்ன ராஜா ராணி எங்கே இருக்காங்கன்னு பார்க்கணுமா? வாங்க காட்டுறேன். இங்கே பாருங்க, சந்துக்குள்ளை ராணி, சந்துக்குள்ளை பாருங்க எப்படி இருக்காங்க ராணின்னு. இவங்க சந்துக்குள்ளே உக்காந்துக்கிட்டு ராஜாவோட சின்ன ராஜா இவங்க தான். பார்த்தீங்களா? எப்பவுமே பிரியாத இணை பிரியாத அம்மாவை விட்டு பிரியவே மாட்டாங்களாம். பாசனா எப்படின்னு பார்த்தீங்களாங்க? அட உக்காந்து கூட தான் குஞ்சை யாருக்கும் விட்டு கொடுக்காத, எங்கேயும் முடுக்காத, பத்திரமா நம்ம கூட நம்ம வச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா காக்குது இல்லையா? இந்த கோழிக்கு இருக்கிற பாசம் கூட மனுஷனுங்களுக்கு ரவை கூட இல்லை. உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ்? மனுஷங்க ஈவு இறக்கம் பார்க்கறதில்ல, பாரபட்சம் பார்க்கறதில்ல. வாய் இருக்குன்னு எவ்வளோ வேணாலையும் பேசுகிறாங்க, என்ன வேணாலையும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோழி யார் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் குஞ்சை பத்திரமா பார்த்துருக்கு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.